Hi friends, ஒரு வார சட்னி ரெசிப்பியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டே 7 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு வார சட்னிலையுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்னின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 3 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 10லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சேர்த்து பண்ணுங்கள். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். இது கூடவே 1/4 கப் அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு 4 துண்டு இஞ்சி வந்து தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு இஞ்சியோட டேஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தெரியணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஒரு 4லேருந்து 5 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் மிளகாய்த்தூளும் கொஞ்சம் கலந்து தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுலாம். அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். அந்த மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல் போனால் அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுலாம். வெங்காயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து சட்னி கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கடைசியாக வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த சட்னி நல்லாயிருக்கும். இப்போ சூப்பராக வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. கேரளா ஸ்டைலில் வெங்காய சம்பல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு இது ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து வெளியில் வச்சோம் அப்படின்னா 3லேருந்து 4 நாள் வரை கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ஒரு 10-15 நாள் வரையே வந்து கெட்டு போகாமல் இருக்கும். வச்சு சாப்பிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, மெயினாக தயிர் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 7 சட்னி ரெசிப்பியில் உங்களுக்கு பிடிச்ச சட்னி எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.